அக்கா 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 இருங்க, உள்ள போயிடாதீங்க, இருங்க.
ஏன் விநாயகம்?
ஒண்ணுமில்லக்கா, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்து முடிஞ்சு நீங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சர்வசாதாரணமா உள்ள போக முடியுமா? ஒரு நிமிஷம் இருங்க. கஸ்தூரி, கஸ்தூரி,
இதோ வரேங்க.
ம் ம் ம்
இதோ.
நல்லா சுத்தி போடு. எங்க அக்கா மேல விழுந்த கண்ணெல்லாம் போயிடணும்.
சரிங்க.
ம்,
உள்ள வாங்க.
உள்ள போங்கக்கா. போடா கார்த்தி.
விநாயகம், உனக்கு இப்ப இந்த திருஷ்டி சுத்தி போடுறதுல நம்பிக்கை வந்தது?
அக்கா, எனக்கு எப்பவுமே நம்பிக்கை இல்லக்கா. ஆனா காரணமே இல்லாம நீங்க இத்தனை நாள் சிரமப்பட்டு அலக்கலைஞ்சதுக்கு திருஷ்டி தான் காரணம்னு திருவேங்கட மாமா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் தான் இப்படி செய்ய சொன்னாரு.
எங்க அப்பா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப சரியா யோசிப்பாரு அண்ணி. அண்ணி, உங்க மேல விழுந்த திருஷ்டி எல்லாம் இன்னையோட போச்சு.
அக்கா, இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? உங்க மேல சுமத்தின குற்றச்சாட்டுக்கு தகுந்த ஆதாரங்கள் இல்ல, அதனால உங்களை விடுதலை செய்யறோன்னு ஜட்ஜி தீர்ப்பை வாசிக்கும் போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நீங்க சாதிச்சிட்டீங்கக்கா.
உனக்கு தெரியுமா கார்த்தி, எனக்கு ஜாமீன் கிடைச்ச அன்னைக்கு பத்ரா என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? எப்படியும் உங்களை உள்ள தூக்கி வைக்காம ஓய மாட்டேன்னு சொன்னா. எத்தனை நாள் அவ சொன்ன வார்த்தையை நினைச்சு நான் வேதனைப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அதெல்லாம் விடுங்கக்கா. இன்னைக்கு நீங்க சோதனையெல்லாம் கடந்து ஜெயிச்சு வந்திருக்கீங்க, அதுதான் முக்கியம். இந்நேரம் அவளுக்கு அவ பண்ணது தப்புன்னு தெரிய வந்திருக்கோம். இனி நீங்க பழைய மாதிரி மாறணும்க்கா.
ஏங்க, அண்ணி தான் ரிலீஸ் ஆயிட்டாங்கல்ல, அப்போ அவங்களோட வேலையெல்லாம் திரும்ப கிடைச்சிடுமா?
ஆமா கஸ்தூரி, அக்காவோட பதவியை திருப்பி தரணும்னு ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லிட்டாங்க.
அப்படியா?
என்னாச்சுக்கா?
அதெல்லாம் அப்பா ஆசைப்பட்டது கார்த்தி. நான் நிரபராதியாகி வரணும்னு, பழையபடி பதவியில உட்காரணும்னு அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவரோட ஆசையும் கனவு நிறைவேறிடுச்சு. ஆனா அப்பா தான் நம்ம கூட இல்லாம போயிட்டாரு.
கஸ்தூரி, அக்காவுக்கு டீ காஃபி ஏதாவது கொண்டு வா போ.
நான் கொண்டு வரேன். ஏங்க என்னங்க வெறும் டீ காஃபி கொடுக்க சொல்றீங்க? அவங்களுக்காக நானே என் கையால பாயசம் செஞ்சிருக்கேன். இருங்க, நான் போய் எல்லாருக்கும் எடுத்துட்டு வரேன். இருங்க, நீ வரேன்.
அம்மா எங்க? நான் வந்தது கூட தெரியல போல இருக்கு.
அம்மா உங்க ரூம்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கக்கா.
சரி, நான் அம்மா கூட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, நான் வரேன்.
ஆ சரிக்கா.
இன்னைக்கு உமாவோட தலைவிதியை நிர்ணயிச்ச நாள். உமா விடுதலை ஆகி வந்துட்டாங்க. அவ கொலையே பண்ணலன்னு தீர்ப்பு சொல்லி அவளை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனா சட்டம் வேற, நியாயம் வேற. அதுக்கு முன்னாடி கொலையே பண்ணலன்னு கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. ஆனா நியாயம்னு ஒண்ணு இருக்குங்க. அது உமாவை ஒரு நாள் கேள்வி கேட்கும். அது ஏற்கனவே பத்ரா மூலமா கேள்வி கேட்க வச்சது. ஆனா நீங்க எல்லாருமா சேர்ந்து பத்ரா வாயை அடைச்சி கேள்வி கேட்க விடாம பண்ணிட்டீங்க. நீங்க ஜெயிச்சிட்டதா நினைக்கலாம். ஆனா வாழ்க்கையிலயும் உங்க மனசாட்சிக்கிட்டையும் தோத்து போனவங்க நீங்க. இதெல்லாம் முடிவுன்னு நினைக்கல, இனிமேதான் ஆரம்பம்னு நினைக்கிறேன். பத்ராவை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன். நியாயமும் நேர்மையும் தான் ஜெயிக்கும்னு உங்க எல்லாருக்கும் பத்ரா நிரூபிப்பா. அந்த நாள் வரத்தான் போகுது.
நான் வந்துட்டேம்மா, பழைய உமாவா திரும்பி வந்துட்டேன். என்னை விடுதலை பண்ணிட்டாங்க.
சந்தோஷம் உமா.
உங்க சந்தோஷம் வார்த்தையில இருக்கு, முகத்துல இல்லையேம்மா.
மனசுல இருந்தா முகத்துலயும் தெரியும்.
நான் விடுதலை ஆனதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
நீ என் பொண்ணு உமா, உன்னை ஜெயில பார்க்கணும்னு நான் என்னைக்கு ஆசைப்பட்டிருப்பேன். அதே சமயம் இன்னைக்கு உனக்கு கிடைச்ச தீர்ப்பு நியாயமானதான்னு நீயே உன் மனசுக்குள்ள கேட்டுப்பாரு.
நான் நிரபராதின்னு கோர்ட் அறிவிச்சிருச்சுமா. நியாயம் இல்லாமையா தீர்ப்பு கொடுப்பாங்க? சட்டத்தை ஏமாத்தி நான் விடுதலை ஆகல.
சட்டத்தை நீ ஏமாத்தலம்மா, ஆனா சட்டத்தை ஜெயிச்சிருக்க. உங்க அப்பா உனக்கு இத்தனை வருஷமா சட்டத்தை தான் சொல்லி கொடுத்துருக்காரு, நியாயத்தை இல்ல.
நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்கம்மா? என்ன மட்டும் இல்ல, அப்பாவையும் சேர்த்து அவமானப்படுத்துறீங்க.
இல்ல உமா, உனக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ற. பத்ரா உனக்கு எதிராக கேஸ் போட்டதுல அதுல நியாயம் இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை ஒத்துக்காம நீ பத்ராவை பழிவாங்க ஆரம்பிச்சிட்ட. அவளை நீ எல்லார்கிட்டேருந்தும் தனிமைப்படுத்திட்ட. ஏன் கார்த்திகிட்டேருந்து கூட தான் நீ அவளை பிரிச்சிட்ட. இது எல்லாமே நீ இந்த கேஸ்லேருந்து விடுதலையாகணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே. எல்லார் முன்னாடி நீ நல்லவளாயிட்டு பத்ராவை கெட்டவளாக்கிட்ட. இது எல்லாமே தெரிஞ்சும் நான் அமைதியா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ என் பொண்ணுங்கிற ஒரே காரணம்தான். எல்லாமே மாறுவோமா. இந்த வீட்டுக்கு பத்ரா திரும்ப வருவா, அன்னைக்கு எல்லாமே மாறும்.
இந்த வீட்டுக்கு பத்ரா திரும்ப வந்தாலும் எதுவுமே மாறாதுமா. ஏன்னா இது என்னோட குடும்பம், என்ன நம்பி இருக்கிற குடும்பம். கடைசி வரைக்கும் என்னை விட்டு கொடுக்காத தம்பிங்க இருக்காங்க. 1000 பத்ரா வந்தாலும் இந்த குடும்பத்திலிருந்து என்ன அசைக்க முடியாது. அப்பா கிட்டயும் உங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்த, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா ரூமா, நல்லா.
இனி நான் செய்ய போறதெல்லாம் அப்பா என்ன நினைச்சாரோ அதத்தாம்மா. அப்புறம் பத்ராவை நான் மறக்கலம்மா. அவளை யார்கிட்ட இருந்தும் பிரிக்கவும் இல்ல. என் கண் பார்வையிலேயே தான் அவ இருப்பா. நீங்க கவலைப்படாதீங்க.
I am fine Shweta, எல்லாம் சரியாயிடுச்சு. நீ எக்ஸாம்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணு. அம்மாவை பத்தி நீ கவலைப்படாத, நான் நல்லா இருக்கேன். எனக்கும் உன்னை பார்க்கணும் போலதான் இருக்கு. Meet you soon. பைடா, take care.
யாருக்கா? ஸ்வேதாவா?
ஆமா கார்த்தி, அவ உடனே கிளம்பி வரணுமா, என்னை பார்க்கணும் போல இருக்கான். எக்ஸாம் முடிஞ்சு வந்தா போதும்னு சொல்லிட்டேன்.
பாவம் ஸ்வேதா, நம்ம அப்பா இறந்ததுக்கே வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாக்கா.
அவளோட படிப்பு தான் முக்கியம். அதை ஸ்பாயில் பண்ணிட்டு இங்க வரத நம்ம அப்பாவே விரும்ப மாட்டாரு.
ம்
அதனாலதான் நான் அவளை வராதுன்னு சொல்லிட்டேன். கூடிய சீக்கிரம் எக்ஸாம்லாம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அவ வருவா.
உமாமா வணக்கம்,
மாமா
வணக்கம், உட்காருங்க.
வாழ்த்துக்கள்.
உட்காருங்க.
கார்த்தி தம்பி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
ஆ
நினைச்சதை சாதிச்சிட்டீங்க. கேஸ் உங்க பக்கம் ஜெயிச்சு வந்ததுல என் மனசு அப்படி பூரிச்சு போச்சுங்க. சாதாரண ரணமா என்ன, சீக்கிரமா மறக்கிறதுக்கும் ஆடுறதுக்கும் என்ன, இதையெல்லாம் பார்க்கறதுக்கு உங்க அப்பா இல்லாம போயிட்டாரு. சாதிச்சிட்டீங்கல்ல.
அப்பா எங்கேயும் போகல, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு.
உண்மைதாம்மா, அவர் எங்கேயும் போல, உங்களுக்குள்ளதான் இருக்காரு. அவர் கட்டளை இடுறாரு, நீங்க அதை செஞ்சு முடிக்கிறீங்க, அவ்வளவுதான். சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, எரியறத புடுங்கினா கொதிக்கிறத அடங்கும்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த பத்ராவோட நிலைமை. மூஞ்சில கறியை பூசி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்கல்ல. அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டிருக்கப்ப என்ன ஆட்டம் ஆடினாவா. கடைசி அவ வீட்டுக்கு போனதுதான் மிச்சம். ஐயோ கார்த்தி, நான் உணர்ச்சி வசப்பட்டு நீங்க இருக்கிறதே தெரியாம ஏதோ பேசிட்டேன், மனசுல எதுவும் வச்சுக்கிடாதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா. பத்ராவுக்கு இப்பவாது என் அக்கா நிரபராதின்னு தெரிஞ்சிருக்கும்.
நீங்க வேற, அவளை என்ன லேஸ்பட்ட ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவ ஒத்துக்கவே மாட்டா. அவ புடிச்ச முயலுக்கு 3 கால்னு ஒத்த கால்ல நிக்கிறவ அவ. சரி மாப்பிள, அப்படியே அவ ஒத்துக்கிட்டான்னு வைங்க, அதனால யாருக்கு என்ன லாபம்? இங்க வந்து வாழ போறாளா, இல்ல இதோ உங்க அக்கா காலில் விழுந்து என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி கேட்க போறாளா? அவ அவ வீட்டுல சொகுசா ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறா. அவளை போட்டு.
அப்படி வாழணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்நேரம் உங்க அக்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உங்க கூட வாழ்ந்துருக்கணும்ல. வாழ மாட்டேன் மாப்பிள. என்ன பண்றது, தகுதி இல்லாத இடத்துல பொண்ணை எடுத்துட்டு பாவம் நீங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஒரு நாளாவது அந்த பிள்ளை கூட நீங்க சந்தோஷமா வாழ்ந்திருக்கீங்களா? அதை நினைச்சாதான் மாப்பிள்ள மனசுக்கு எனக்கு பத பதைக்குது.
கார்த்தியை நாங்க கைவிட்டுட மாட்டோம். கல்யாணம் ஆகியும் தனியா அவன் வாழ்றத பார்க்க எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. அதுக்கு நான் உன்னை யோசிச்சு வச்சிருக்கேன்.
அப்பா எப்பப்பா வந்தீங்க? சாப்பிட்டீங்களா? ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ஏமா, நான் இப்பதாம்மா வந்தேன். நான் வர்றப்ப வீடு ரொம்ப அமைதியா இருந்துச்சு. அப்பவே நினைச்சா நீ உள்ள ஏதோ வேலையா இருக்கேன்னு.
நான் உள்ளதான் அத்தை கூட இருந்தேன்.
நான் கேட்கவே இல்லையம்மா. சரி அதை விடு, நான் உமாவை பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். பார்த்துட்டேன், வாழ்த்தும் சொல்லிட்டேன்.
ம்
அப்புறம் நீங்க மறுபடியும் அந்த பதவியில வந்து உட்காரணுமா?
ம்
பழைய கம்பீரமான உமாவை நான் பார்க்கணும்.
ம்
நான் கிளம்புறேம்மா. கிளம்பிட்டாமா?
அப்பா என் கையால காஃபி டீ
உன்னை பார்த்துட்டேன்லம்மா, சந்தோஷம். கிளம்புறேம்மா.
வாங்க.
சரிங்க மாமா.
மாப்பிள்ளை கிளம்புறேன்.
அனுப்பிட்டு வந்துடுறேன். நீ என்னப்பா, நான் என்ன அவ்வளவு கேவலமாவா காஃபி போடுறேன்?
அக்கா,
ம்,
ஏதோ ஏற்பாடு பண்ண போறேன்னு சொன்னீங்களே, எனக்கு யாரும் வேண்டாம்க்கா, நான் இப்படியே இருந்துடுறேன்.
உனக்கு எது சரின்னு உனக்கே தெரியாது கார்த்தி. நான் பாத்துக்கிறேன். எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வேன். என்ன நீ நம்புறல்ல?
அக்கா நம்புறேங்க்கா.
அதுதான் எனக்கு வேணும். ரொம்ப யோசிக்காத கார்த்தி, உனக்கும் சேர்த்துதான் நான் யோசிக்கிறேனே. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
அவசரமான வேலையா போறியா கார்த்தி? உன்கிட்ட பேசதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லுங்கக்கா.
நான் என்ன சொன்னாலும் நீ கேப்பல்ல?
இதுல என்னக்கா சந்தேகம்? நீங்க கேளுங்க.
உன்கிட்ட கேட்காம ஒரு முடிவெடுத்திருக்கேன், அதுக்கு நீ ஒத்துக்கணும்.
சொல்லுங்கக்கா.
இந்த வீட்டுக்கு பத்ரா திரும்பி வரணும். அவ இங்கதான் வாழணும்.
அக்கா என்னக்கா சொல்றீங்க?
ஆமா கார்த்தி, நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவெடுத்திருக்கேன்.
நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்க்கா.
கார்த்தி, பிரச்சனை எனக்கும் பத்ராவுக்கும். இப்ப எல்லாமே சரியாயிடுச்சு. அதனால அவ இங்க வர்றதுதான் சரியா இருக்கும்.
அக்கா, அது எப்படிக்கா சரியா இருக்கும்? அப்ப இறந்ததே அவளாலதான். அது எப்படிக்கா உங்களால மறக்க முடியுது?
அதுக்காக நீ தனியாவே வாழ்ந்துருவியா? அதை என்னால எப்படி பாத்துட்டு இருக்க முடியும் கார்த்தி?
அதுதான் என் விதினா நான் அப்படியே வாழ்ந்துட்டு போறேன்க்கா.
கார்த்தி, விதிங்கிறது நாம எழுதுறது. இப்ப அந்த விதிய உன் வாழ்க்கைய நான் மாத்துறேன். நான் முடிவு பண்ணிட்டேன், பத்ரா இந்த வீட்டுக்கு வரணும்.
அக்கா, பத்ராவை வெளியே போன்னு நான் துரத்தி விட்டுருக்கேன்க்கா. அவ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வருவான்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
பத்ரா இந்த வீட்டுக்கு வரணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் கார்த்தி. நானே பத்ரா வீட்டுக்கு போய் அவளை இங்க கூட்டிட்டு வரேன்.
நோ, உங்களை நான் அங்க போக விட மாட்டேன்.
கார்த்தி, என்னாச்சு? ஏன் அக்கா கிட்ட சத்தமா பேசிட்டு இருக்க?
நீங்களே கேளுங்கண்ணா, பத்ராவை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர போறாங்களா?
கார்த்தி சொன்னது உண்மையாக்கா?
இந்த வீட்டுல இப்பதான் நிம்மதி வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள 7:30 கூட்டிட்டு வராங்களா?
கஸ்தூரி நினைக்கிறது கரெக்ட் தான்க்கா.
அதெல்லாம் அண்ணி, இப்பதான் நம்ம எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். இப்ப போய் அவ வந்தானா திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு நினைச்சேன். வேற ஒன்னும் இல்ல.
அதெல்லாம் பாத்துக்கலாம். பத்ரா நிச்சயம் பிரச்சனை பண்ணத்தான் செய்வா. நாம தானே அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். கார்த்திக்கு கல்யாணமும் பண்ணி வச்சோம்.
அண்ணி, நாம இல்ல, நீங்க மட்டும். நீங்க தான் அந்த பத்ராவை பொண்ணு பார்த்து இந்த வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு வந்தீங்க.
கஸ்தூரி.
சரிங்க, நான் வாயவே திறக்கலப்பா. வாயை திறந்தா என்ன பண்றது, உண்மைதானே வருது. நீங்களே முடிவு பண்ணிட்டு பிரச்சனைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறீங்க. எனக்கு என்ன வந்தது, நான் அமைதியாவே இருக்கேன்.
விநாயகம், நான் நல்லா யோசிச்சுட்டேன். இது நம்ம வாழ்க்கை மட்டும் இல்ல, நேரடியா கார்த்தி வாழ்க்கையும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. அதனாலதான் சொல்றேன், பத்ரா இந்த வீட்டுக்கு வரணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. கஸ்தூரி, நீ அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடு.
ஆ
நான் போய் பத்ராவை கூட்டிட்டு வரேன்.
ஆ என்ன நீங்க போறீங்களா?
அக்கா,
போச்சு.
அக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்க்கா.
என்ன விநாயகம்?
உங்களை என்னால சில நேரங்களை புரிஞ்சுக்கவே முடியலக்கா. இப்ப எதுக்கு பத்ராவை இங்க கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
அதான் சொன்னனே, இப்ப சூழ்நிலை நம்ம வீட்ல சரியாகிட்டே வருது. கார்த்தி மட்டும் இப்படி தனியா இருக்கிறது பாக்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அக்கா, அது நீங்க மத்தவங்களுக்கு சொன்ன காரணம். இதை தாண்டி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அக்கா, நம்ம அப்பாவை அவளால நம்ம இழந்துட்டு நிக்கிறோம். கார்த்தி அவளை வீட்டை விட்டு துரத்தி இருக்கான். ஆனா நீங்க அவளை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அதான்க்கா என்னன்னு எனக்கு புரியல.
விநாயகம், பத்ரா இந்த வீட்டுக்கு வரணுங்கிறது என்னோட முடிவு மட்டும் இல்ல, அப்பாவோட முடிவும் தான்.
என்னக்கா சொல்றீங்க?
பத்ரா இங்க இருக்கிற வரைக்கும் அவ முகத்துல முழிக்க கூடாதுன்னு அப்பா இருந்தார். நம்ம அப்பா அவ வாழற வீட்டுல தன்னால வாழ முடியாதுன்னு தனியா ரூம்குள்ளேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம யாராலையும் எதுவும் செய்ய முடியல. அவ இன்னைக்கு எந்த பதவியும் இல்லாத ஒரு சாதாரண ஆள். அதிகாரத்தை அவ கையில வச்சிருக்கும் போது இந்த வீட்ல இருந்தா. இன்னைக்கு எதுவுமே இல்லாத ஒருத்தியா அவ வீட்ல இருக்கா. இப்பதானே விநாயகம் பத்ரா நம்ம வீட்ல இருக்கணும்.
புரியுதுக்கா. இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கும் அப்பாவுக்கும் செஞ்ச துரோகத்துக்காக அவ வருத்தப்படணும். நீங்க சாதாரண ஆள் இல்லைன்னு அவளுக்கு தெரியணும்க்கா.
அது மட்டும் இல்ல விநாயகம், இந்த குடும்பத்துல நீங்க ஒவ்வொருத்தரும் முன்னேறி வந்திருக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இந்த குடும்பம் நம்ம முன்னோர்களோட கௌரவத்தோட தொடர்ச்சி. அத யாரோ ஒருத்தி சட்டுன்னு கலைச்சு போட்டுட்டு போறத நாம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. இப்ப நம்ம கைக்கு எல்லாம் திரும்பி இருக்கு. பத்ரா நமக்கு இப்ப பதில் சொல்ற நேரம்.
அக்கா, நீங்க கூப்பிட்ட உடனே பத்ரா வந்துருவாளா?
வரமாட்டா விநாயகம். ஆனா இதுலயும் நான் தான் ஜெயிக்க போறேன்.
எப்படிக்கா? அவளை நம்ம வீட்டை விட்டு துரத்திருக்கோம், இப்ப போய் வானா வந்துருவாளா?
விநாயகம், அவளை போய் கூப்பிட போறது இந்த உமா மகேஸ்வரி. நானே இறங்கி போய் கூப்பிட போறேன். அப்படி அவ வராம இருப்பாளா? அவ இந்த வீட்டுக்கு வந்தாகணும்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். நான் எதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சனோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சாச்சு. எனக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கு, அவளுக்கு வேலை போயிடுச்சு. இப்ப நான் கூப்பிட்டா அவ வந்துதானே ஆகணும்.
இந்த வீட்லயும் வெளியிலயும் பவர் இப்ப என் கையில விநாயகம். அது அவளுக்கு தெரியணும். இன்னைக்கு மட்டும் இல்ல, இனி வாழ்நாள் முழுக்க நாம பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு ஒவ்வொரு நாளும் அவ கலங்கணும். அதுக்கு நான் அவளை இங்க வர வைக்கணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். என்கிட்ட இருந்து அவ்வளவு சுலபமா பிரிஞ்சு நிம்மதியா அவ வீட்ல வாழ்ந்துட முடியாது. வரும்போது அவளை கூட்டிட்டு தான் வருவேன்.